நேற்று துவங்கப்பட்ட இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைகளில் எவ்வளவு தூரம் குழப்பங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. முதலில், பெரும்பாலான இடங்களில் பிஎல்ஓக்கள் என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் நேற்று எந்த இடத்திற்கும் வந்து படிவங்களை தரவில்லை. எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கீடு படிவங்களை தரவில்லை. அந்தந்த அலுவலரை இஆர்ஓவை அல்லது பிஎல்ஓவை கேட்டால் எங்களுக்கு படிவங்கள் வந்து சேரவில்லை என்ற காரணத்தை கூறுகிறார்கள். ஆக முப்பது நாட்களில் ஏற்கனவே ஒரு நாள் படிவங்கள் வழங்கப்படாமல் போய்விட்டது. இன்னும் சில இடங்களில், குறிப்பாக கோவை மாவட்ட திருப்பூர் மாவட்டத்தில் ஓரிரு தொகுதிகளில் பிஎல்ஓக்கள் கணக்கீடு படிவங்களை கொண்டு வந்து கொடுத்து நாளைய தினத்துக்குள் நீங்கள் அதை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது எந்த வழிகாட்டு முறைக்கும் உட்பட்டது அல்ல. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின்படி இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் அறிவிப்பின்படி கணக்கீடு படிவங்களை கொடுத்து மீண்டும் பெறுவதற்கு ஒரு மாத அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த அடிப்படையில் சில தொகுதிகளில் பிஎல்ஓக்கள் படிவங்களை கொடுத்த மறுநாளே வாக்காளர்கள் திருப்பி தர வேண்டும் என்று கேட்பது எந்த சட்டத்தின் அடிப்படையில், விதிகளின் அடிப்படையில் எல்லா அதற்கு என்ன நியாயம் இருக்கிறது என்று கூட தெரியவில்லை. நாங்கள் அச்சப்பட்டது போல் இந்த எஸ்ஐஆர் பணியினை மிகுந்த குழப்பத்திற்கு உள்ளாக்கும் வேலைகள் நடந்து கொண்டு வருகின்றன. இதன் விளைவாக பல லட்சக்கணக்கான வாக்குகள் நீக்கப்படும் அபாயம் இருக்கிறது. இதை பட்டியலிட்டு இதை எதிர்நோக்கித்தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். அந்த வழக்கில் ஏற்கனவே உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு தெரி தெரிந்தது போல அந்த கணக்கீட்டு காலம் அல்லது எஸ்ஐஆருக்காக தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுத்த காலம் மிகவும் உசிதமற்றது. அது எந்த வகையிலும் நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு காலமாக அமைந்துள்ளது. முதலாவதாக நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை கணக்கீடு படிவத்தை கொடுத்து திரும்ப வாங்கக்கூடிய காலமாகும். அந்த கணக்கீடு படிவத்தில் அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அதிகமாக வரும் என்றும் மழையின் காரணமாக நடைபெறக்கூடிய சிக்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட காலங்களில் நிச்சயமாக நெல் அறுவடை காலமும் ஆகும். எனவே விவசாயிகள் தங்களுடைய நிலத்தில்தான் அதிகமாக இருக்க வேண்டிய காலம் இது. இந்த இரண்டு காரணங்களுக்காக இந்த கணக்கீடு படிவத்தை கொடுத்து மீண்டும் பெறும் அந்த காலம் மிகுந்த சிரமத்துக்குள்ளான காலம் காலம் நடைமுறைக்கு ஒவ்வாத காலம். இரண்டாவதாக, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த பணிகள் நடக்கப் போகின்றன. இதில் இடையில் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் ஆடி ஹாலிடேஸும் பொங்கல் பண்டிகையும் வருகின்றது. இது தேர்தல் ஆணையத்தால் கணக்கில் கொள்ளப்படவில்லை. கணக்கில் கொண்டிருந்தால் இந்த காலத்தில் ஊழியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் அல்லது வாக்காளர்களாக இருக்கட்டும், களத்தில் இருந்து இந்த பணிகளை செய்ய முடியாது என்பதை தேர்தல் ஆணையம் அறிந்திருக்க வேண்டும், ஆய்வு செய்திருக்க வேண்டும். அதில் தவறு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த காரணங்களுக்காக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வாக்கு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் விதி மீறல்களும் சட்ட மீறல்களும் இந்த அறிவிப்பில் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிப்பில் இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். எனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது எஸ்ஐஆர் குறித்த ஒரு தெளிந்த சிந்தனை ஏற்படும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.